numerology யும் ஜோதிடமும் ஒன்றா வெவ்வேறா? மொபைல் இல்லாமல் இன்னைக்கு ஒருத்தருமே கிடையாதுங்க. எல்லாருக்கும் இரண்டாவது அடையாளமா இருக்கிறது நம்முடைய மொபைல். நாமே தீர்வு கண்டு கொள்ள ஏதாவது வழி இருக்கா? நிறைய வழிகள் இருக்குங்க. ஏன் நம்மளை சுற்றியே வந்து பார்த்தீங்கன்னா நம் பிரச்சனைக்கான தீர்வுகள். வணக்கம், வாழ்க வளமுடன். நான் சத்யா, ஜோதிடர். இப்போ ஒரு நம்மளோட யூடியூப்ல, ஃபேஸ்புக்கில் இதுலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக ஒரு ரிலேட்டடான ஒரு மீம்ஸு, டைலாக்ஸ் இதெல்லாமே போயிட்டுருக்கும். என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டு இருக்கு, நான் எங்கே தான் போயிட்டுருக்கேன், என் வாழ்க்கையில் என்ன தான் நடக்குது, ஒன்றுமே புரியல முருகா அப்படின்ட்டு வடிவேலு சார் டைலாக் மாதிரியே தான் நிறைய மீம்ஸ் வந்து போயிட்டுருக்கும். இதை ஷேர் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட நிலைமையும் அப்படி தான் இருக்குது. பாருங்க, நம்மளோட லைஃப்பில் நம்ம நிறைய வேலையில் இருக்கோம், படிச்சுட்ருக்கோம், திருமணம் தாமதமாயிட்டு இருக்கோம், இல்லை ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு வளர்ச்சி, ஒரு பொருளாதாரம் வந்து ஏற்ற இறக்கமாகவே இருக்குது, ரொம்ப பரபரப்பரன்னு இருக்கும், மனசில் ஒரு நிம்மதி இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு பிரச்சனை திடீர் திடீர்னு நிறைய பிரச்சனைகள் வருது, அது எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரியாமல் பார்த்தீங்கன்னா குழப்பமாயிடுறோம். இப்படி நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஏதோ ஒரு ட்ராக்ல ஏற்ற இறக்கத்தில் போயிட்டே இருக்கு இல்லைங்களா? இதில் இருந்து நாமே தீர்வு கண்டு கொள்ள ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா? நிறைய வழிகள் இருக்குங்க. ஏன் நம்மளை சுற்றியே வந்து பார்த்தீங்கன்னா நம் பிரச்சனைக்கான தீர்வுகள் கோடிங் மாதிரி, அதாவது புதிர்களாக நம்மளை சுற்றி இருந்துட்டே இருக்கு. நம்ம தான் அதை கவனிக்காம இருக்கிறோங்க. சரி, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. எண்கள் இல்லாமல் இப்ப இந்த உலகம் இல்லை. எண்ணும் எழுத்தும் கண் என தகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எண்ணும் எழுத்தும் தான் இன்னைக்கு நம் ஆறாம் விரலாக, நம் நிழலாக நம்மளோடு தொடர்ந்து வருது. இப்போ நமக்கு பெயர் ஒரு அடையாளம். இப்ப நாம யார் அப்படின்னா நம்முடைய பேர் தான் ஒண்ணு. ரெண்டாவது, மொபைல் இல்லாம இன்னைக்கு ஒருத்தருமே கிடையாதுங்க. எல்லாருக்கும் இரண்டாவது அடையாளமா இருக்கிறது நம்முடைய மொபைல். அந்த மொபைல்ல நமக்குன்னு எண்கள் இருக்கு. ஒரு வேலை பார்க்க போனா அங்க நமக்கான ஒரு தனிப்பட்ட எண் இருக்கு. படிக்க போறோமா அங்க ஒரு ரோல் நம்பர் இருக்கு. ஒரு ட்ரெயின்ல போறோமா அங்க ஒரு சீட் நம்பர் இருக்கு. ஃப்ளைட்ல போறோமா ஒரு ஃப்ளைட்ல ஒரு சீட் நம்பர் இருக்கு. வீட்டில் இருக்கிறோமா ஒரு டோர் நம்பர் இருக்கு. இப்படி எண்களும் எழுத்துக்களும் நம்மளை தொடர்ந்து சுற்றி கொண்டே தான் இருக்கே. நார்மலா பார்த்தா சாதாரணம் தான், ஆனால் கொஞ்சம் கவனித்து பார்த்தால் இது புதிர்களாக நம்மளை சுற்றி இருந்துட்டே இருக்கும். இதுக்கு விடை கண்டுபிடிக்க தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, நம்முடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், வாழ்க்கை எதை நோக்கி போகிறது அப்படின்னு வடிவேலு சார் மாதிரி கேட்காம, எதை நோக்கி போகிறதுன்னு எனக்கு தெரியும், அதை எப்படி சரி செய்து கொண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நம்மளே சொல்யூஷன் பார்த்துக்கலாங்க. ஓகே, அப்படி ஒரு முறைகள் தான் இன்னைக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்குற எண் கணித முறை. என்னம்மா சொல்றீங்க, எனக்கு ஜோசியம் ABCD கூட தெரியாது அப்படின்னா பரவாயில்லைங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண் கணிதம் jothidam தெரியாதவர்கள் கூட தெரிந்து கொள்வதற்கான கணக்குகளே இல்லாத மிக மிக எளிமையான ஒரு முறையில உருவாக்கி இருக்கோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பென்டிரைவ் வடிவில் கொண்டு வந்துட்டோங்க. இந்த எண் கணித முறையில எண் கணிதத்திற்கு தேவையான அளவுக்கு ஜோதிடத்தை எளிமையாக முதல்ல கற்றுக் கொடுத்துறோம். அதுக்கப்புறம் இந்த நியூமராலஜிங்கிறது உண்மையா, நியூமராலஜியும் ஜோதிடமும் ஒன்றா வெவ்வேறா, இதை நான் ஏன் கற்றுக்கணும், இதை கற்றுக்கிட்டா எனக்கு என்ன பலன், இப்படி நிறைய கேள்விகளுக்கு அதில் விடைகள் இருக்கு. அதே மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுங்க, இப்போ ஒரு பாஸ் வந்து வர்றாரு. உங்கள் பாஸ் யாருன்னே உங்களுக்கு தெரியாது, எப்படிப்பட்டவர், ஒரு சாஃப்டான கேரக்டரா, இல்லை கொஞ்சம் சிடுசிடுன்னு இருப்பாரா, இல்லை ரொம்ப நகைச்சுவையான நபரா, இப்படி எதுவுமே தெரியாது. ஆனால் இந்த நியூமராலஜியினுடைய இந்த முறையை நீங்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது உங்கள் பாஸினுடைய பெயர், ரெண்டாவது அவருடைய மொபைல் நம்பர், இதை வச்சுட்டு நீங்கள் சில விஷயங்கள் உங்களுடைய பாஸை பார்க்கறதுக்கு முன்னாடியே கணிச்சிடலாம். அப்படிங்கிறப்போ அவங்களோடய உங்களுடைய உறவை பலப்படுத்தி கொள்றது நமக்கு எளிமையா இருக்கும் இல்லைங்களா? இப்படி நம்மோடு பழகுகின்ற நபர்கள், இப்போ ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றதுக்கு ஒருத்தர் வர்றார், இவரை நம்பி நம்ம இறங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நம்மளே எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது? இந்த எண்கணித முறையில அந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் நிறைய சொல்லி கொடுத்துருக்கோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இது பென்ட்ரைவ் வடிவில் கொண்டு வந்திருக்கோம். அதாவது உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்போ இந்த வீடியோக்களை பார்த்து நீங்களே இதை கற்றுக்க முடியும். அந்த அளவுக்கு அதில் எளிமையாக இருக்கும், ரொம்ப தெளிவாகவும் இருக்கும். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 63 பக்க பிடிஎஃப்பும் இது கூட கையில் கொடுத்துடணும். ஏன்னா இந்த பிடிஎஃப் கூட இருந்து நீங்கள் இந்த வீடியோக்களை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில எந்த எண்கள் எல்லாம் உங்களை சுற்றி வருகிறது, அப்ப இதனுடைய பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஓட்டத்தோடு ஒட்டியே அந்த எண்களும் இருக்கும். ஏன்னா எண்களும் கிரகங்கள் தான். கிரகங்கள் எண்களாகவும் எழுத்துக்களாகவும் இயங்கிட்டு இருக்கு. சரி, இப்போ நான் இதை கத்துக்கலான்னு நினைக்கிறேங்க, ஆனா நான் எப்படி கத்துக்கிறது, இந்த பென்ட்ரைவ் நான் எப்படி வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கீழே வந்து இந்த நம்பர் இருக்கு இல்லைங்களா, 9080054488 இது எங்கள் அலுவலக எண். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த பென்டிரைவ் பற்றின மேலும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைங்க, நான் இப்போ வந்து ஃபாரின்ல இருக்கேன், இப்போ நான் அங்கேருந்து இதை நான் எப்படி கற்றுக்கிறது, இதுக்கு என்ன வழி, ஏன்னா பென்ட்ரைவ் நான் எப்படி இங்கேருந்து வாங்குறது அப்படின்னா, இது வந்து நாங்கள் மெயிலில் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு மெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வகுப்புகளுக்கு உண்டான வீடியோக்களை அனுப்பிச்சுடுறோம். அது கூட பிடிஎஃப்பும் அந்த 63 பக்கம் புத்தகம் இருக்கு இல்லைங்களா, அதையும் வந்து அனுப்பிடுறோம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நீங்கள் ரொம்ப எளிமையான முறையில் ஆனால் மிக மிக பலன் தரக்கூடிய ஒரு எண்கணித முறையை கற்றுக்கொள்ளலாம். இதற்கு jothidam தெரிந்திருக்க வேணுங்கிற அவசியமே இல்லைங்க. jothidam துளி கூட தெரியாதவர் கூட இந்த எண்கணித முறையை கற்றுக்கொண்டு அவங்களுடைய வாழ்க்கையில் அதை பயன்படுத்தி, ஓகேங்களா, நம்மளுடைய வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துக்க முடியும். நம் பிரச்சனைகளுக்கு நாமே தீர்வையும் கண்டுகொள்ள முடியும். இது மட்டும் இல்லாம இதுல கற்களை பற்றின விஷயங்களும் இருக்கு, நிறங்களை பற்றின விஷயங்களையும் இந்த பென்டிரைவ்ல கொடுத்துருக்கோம். வாங்க, நம்முடைய வாழ்க்கையை நாமே எளிதாக கற்றுக்கொண்டு தீர்வுகளையும் கண்டுகொண்டு நிறைவாக வாழ்வோம். இந்த பென்டிரைவ் மூலமாக எண்கணிதம் கற்றுக்கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழுள்ள இந்த எண்களுக்கு 9080054488 இந்த எண்ணிற்கோ அல்லது 6382863330 என்ற இந்த எண்ணுக்கோ தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த பென்ட்ரைவ் வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.